இன்னைக்கு எபிசோடுக்கான முதல் ப்ரோமோல ஒரு பக்கம் பால் டாஸ்க் நடக்குது, இன்னொரு சைடுல வந்து பாத்தீங்கன்னா கமருதீனுக்கும் பார்வதிக்கும் சண்டையும் நடக்குது. என்னடா இது, எல்லா டாஸ்க்லயும் இது ரெண்டும் அடிச்சுக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சோ இந்த சமயத்துல இந்த இந்த டாஸ்கோட வின்னர் இருக்காங்களே, நம்ம எல்லாம் எதிர்பார்க்காத ஒருத்தர் தான் வின் பண்ணிருக்காங்க. நீங்க இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க அவங்க வின் பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த ப்ரோமோல என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் அரோரா சுபிக்ஷா இவங்களும் அடிச்சுக்கிறாங்க, இன்னொரு சைடுல கமருதீன் பார்வதி அடிச்சுக்கிறாங்க, அப்புறம் கானா வினோத் திவ்யா இவங்க அடிச்சுக்கிறாங்க. ஆனா இதுல சம்பந்தமே இல்லை, இந்த ப்ரோமோல பார்க்கும்போது சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் தான் வின் பண்ணிருக்கிறதா அப்டேட் வந்திருக்கு. சோ அது யாருன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கிளியரா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த டாஸ்க் மட்டும் இல்ல, எல்லா டாஸ்க்லயும் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு கிளாஷ் ஒன்று போகுது இல்ல, வரக்கூடிய நாட்கள்ல அந்த கிளாஷ் வந்து ரொம்ப பெருசா போகுது அப்படின்ற மாதிரி தான் சொன்னது. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பேட் டச்ன்ற ஒரு மேட்டரை முடிச்சிட்டாங்க. சோ அதனால இப்ப திருப்பி புதுசா புதுசு புதுசா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த பார்வதி கமருதீன் ஃபைட் முடிச்சுட்டு அப்புறம் போலாம். ஃபர்ஸ்ட் இந்த பார்வதிக்கும் கமருதீனுக்கும் என்ன பிரச்சனை, இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா ஈகோ ஹிட் ஆயிடுச்சு. அதாவது கமருதீனை பொறுத்த வரைக்கும் இவன் ஒரு கேவலமான ஜென்மம் அப்படின்ற அப்படின்ற ஒரு தாட்டு தான் அவனுக்கு இருக்குது. அவன் அதுல மாற்று கருத்தையில அப்படிதான் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். இவன் வந்து பாத்தீங்கன்னா வன்மம் பிடிச்சவ அப்படின்ற மாதிரி தான் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அதுல சில விஷயம் தப்பு சொல்ல முடியாது, உண்மைதான். பட் இருந்தாலும் இவன் உத்தம மாதிரி பார்வதி அப்படி பார்த்துட்டு இருக்கான். பார்வதியை பொறுத்த வரைக்கும், ஓ இவ்வளோ நாள் நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து நான் லவ் பண்ண ஒரு காரணத்தினால உங்ககிட்ட நான் அடங்கி, அதாவது ஒரு மாதிரி அடங்கி தான் போயிருந்தாங்க. ஸோ இவ்வளோ நாள் நான் அதனால அடங்கி போயிருந்தேன். இப்போ இதே நீ ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கிறதா இருந்தா நான் என்ன அவ்வளோ ஏப்ப சாப்பியா, நான் என்ன நீ சொல்ற நீ பேசுற எல்லாத்தையும் கேட்டுட்டு அடங்கி போயிடுவேனா, இதுக்கப்புறம் என்னால முடியாதுடா, இதுக்கப்புறம் நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்களும் அவங்க இஷ்டத்துக்குன்னு பாத்தீங்கன்னா பேசுறாங்க. ஸோ இந்த இடத்துல எதுக்கு பார்வதிக்கும் கமருதீனுக்கும் முதல்ல சண்டை வருதுன்னா, பார்வதியோட பேஸ்கெட்ல இருந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பால் எடுத்துட்டாரு. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒயிட் பால், அதுக்கப்புறம் கோல்டன் பால், பிளாக் பால், மூணு பால் இருக்கு ஓகேங்களா. ஸோ இந்த மூணு பாலும் அந்த நடுவில் இருக்க அந்த பாக்ஸுக்குள்ள இருக்கும். எல்லாம் பசர் அடிச்சோன்னு எடுத்துட்டு போகணும். சேம் டைம்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்க பாக்ஸ்ல இருந்து அடிச்சு பிடிக்கலாம். இதுதான் பாத்தீங்கன்னா அந்த டாஸ்கோட கான்செப்ட். கண்டிப்பா சண்டை வரும் அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. எனக்கு அதை பார்க்கும்போது ஒன்று தான் தோணுச்சு, ஓகே சண்டை வரும், ஆனா யாரு யாரை அடிச்சுக்க போறா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இங்க கானா வினோத்தும் திவ்யாவும் அடிச்சுக்கிறத பார்த்தா மேபி இவங்களுக்குள்ள சண்டை வரும் தான் நினைச்சேன். அந்த ப்ரோமோ பார்க்கும்போது அப்படிதான் நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பார்வதியும் கமருதீன் நடந்துருச்சு. ஏன்னா கமருதீனோட பேஸ்கெட்ல இருக்க மொத்த பாலையும் பாத்தீங்கன்னா அவன் கவுத்து விட்டு எடுத்துட்டு ஓட்டான். ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பா கடுப்பு வரதா செய்யும். ஸோ அதனால அவங்க என்ன சொல்றாங்க, ஓ இப்போ என்ன கேவலமான ஜென்மம் அப்படின்ற மாதிரி சொல்ல வரியா, இப்போ நீ தான் ஹீரோவா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்லாங்ல பேச, நீ தான் ஹீரோவோ, நீ தான் இது ஏதோ ஒன்று சொல்றாங்க, அதாவது நல்லவனும் அப்படின்ற மாதிரி ஒன்று பேசுறாங்க. ஸோ அது சொல்லும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, பார்வதியால் ஆஸ் யூஷுவல் எந்த ஒரு டாஸ்க்லையும் பார்த்தீங்கன்னா தோட்டு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏற்றுக்க முடியாது ஓகேங்களா. அங்கே பார்வதி கிட்ட பால் இல்லை அப்படின்றது தெரிஞ்சதுக்கப்புறம் இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எப்படி சொல்றது, வன்மம் இந்த மாதிரி பிடிச்சவங்க வந்து தோத்துட்டாங்க, நீதி நேர்மை ஜெயிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்றான். ஸோ சொன்னதுக்கப்புறம் பார்வதி இன்னும் ட்ரிகர் ஆகி ஃபேஸ்ல பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதாவது அப்படியே எப்படி சொல்றது, அப்படியே கொடூரமா இவனை எதுவும் பண்ண முடியலடா, எவ்வளோ திட்டினாலும் மாடு மாதிரி நிற்கிறானடா அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷன் இருக்கு. விஷயம் என்னன்னா, பார்வதியை பொறுத்த வரைக்கும் கமருதீனை எதுவுமே பண்ண முடியல, அதுதான் உண்மை. ஏன்னா இவங்க வந்து என்ன மேட்டர்னா, அவன் வந்து இந்த பழைய மேட்டர் எடுத்து அடிக்கிறான் ஒரு விஷயம், ஓகேங்களா? இவங்க பேசின விஷயத்தை வச்சு அடிக்கிறான். இன்னொன்று, அவன் எப்படி வந்து ஒரு விஷயத்தை செட் பண்றான்னா, இவ்வளோ நாள் பார்வதியை யாரும் செட் பண்ணாத மாதிரி ஒரு இடத்துல வந்து செட் பண்றான். இவன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மம் முடிச்சவ, இவ கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப மோசமானவ, கேவலமான கேரக்டர், அசிங்கமான கேரக்டர் அப்படின்ற மாதிரி இவ்வளோ நாள் மற்றவங்க யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை அவன் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் இதெல்லாம் பண்ணும்போது எல்லாருக்கும் என்ன தோணும்னா, ஓகே பார்வதி அப்படி தானே கேம் ஆடிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் பண்றது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் தெரிஞ்சு தானே இந்த பயபுள்ள லவ் பண்ணிட்டு இருந்தான். அப்போ இந்த லவ் வந்து நான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருந்தேன், இதுங்க ரெண்டும் உண்மையாக லவ் பண்ணல, உண்மையாக லவ் பண்ணலன்னு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கூட சொல்லுவீங்க, ப்ரோ என்ன ப்ரோ அப்படிலாம் சொல்லாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் மேபி உண்மையாக கூட லவ் பண்ணலாம், அதாவது ரெண்டு பேரும் வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்கலான்றவரில் பேசுறாங்க, அது எப்படி பியூர் லவ் இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, முட்டு கொடுத்துருந்தீங்க. எனக்கு அப்பயே தெரியும் இதுங்க ரெண்டுங்க ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையான லவ் இல்லை, இதுங்க ரெண்டும் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால ஓகே ஒன் பை ஒன்னா பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்களே தவிர இவங்க வெளியே போயிட்டு நம்ம இதை பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ளே நம்ம ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம், ஓகே நான் உன்னை லவ் பண்றேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா என் லவ்வர் தான் அப்படின்ற மாதிரி ஷோராக சொல்லிட்டேன்னா வெளியே வந்து பேக் அடிச்சா அசிங்கமாயிடும் அப்படின்றதுனால தான் மோர் தென் ஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு ஜோனில் வச்சிருந்தாங்க. ஏன் லவ்வர்னு அப்பயே சொல்லியிருக்கலாமே, அப்போ சொல்லாதது காரணம் இதுதான். கண்டிப்பாக இதுங்க ரெண்டும் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கோன்னு தெரியும். ஸோ ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து ஒரு வேற மாதிரி ஒரு கேம் ஆடுறான். இவ்வளோ நாள் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கூட வச்சு ஒரு கேம் ஆட்டான், இப்போ ஆப்போசிட்ல நிற்க வச்சு ஒரு மாதிரி கேம் ஆடுறான். யோசிச்சு பாருங்களேன், அவனை பொறுத்த வரைக்கும் பார்வதி இல்லைனா கமருதீன் இல்லை, கமருதீன் இல்லைனா பார்வதி இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இன்கேஸ் பார்வதி கிட்ட அவன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கேம் பிளே எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க. திவாகர் கூட சண்டை போட்டு சண்டை போட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிருந்திருப்பான். உண்மையிலே அதுதான் நடந்திருக்கும். அவன் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையாவது ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிருந்திருப்பான். ஸோ இங்க பார்வதி அரோரா இப்படின்ற ஒரு ஜோனுக்குள்ள போனதுனால தான் அவனோட கேமே வேற மாதிரி மாட்டிச்சு. அதாவது இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவில் ஒருத்தன் கேம் ஆட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீதி நேர்மை ஜெயிக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வன்மம் பிடிச்சவன் தோக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறது எனக்கு எப்படி தோணுதுன்னா, அப்போ இவ்வளோ நாள் அதெல்லாம் தெரிஞ்சுதானே கூட இருந்தேன், இவ்வளோ நாள் அதெல்லாம் தெரிஞ்சுதானே தடவிட்டு இருந்தேன். இங்கே பார்வதி கரெக்டான கேரக்டர்னு சொல்ல வரல, அதாவது அவங்க ஓவராலாக அவங்களே சொல்றாங்க நான் உண்மையாக தான் இருக்கேன், அவங்களோட கேரக்டர் வைஸாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது, மேனுஃபேக்சரிங்காக கொஞ்சம் டிஃபெக்ட் இருக்குது அவங்களுக்கு. என்னன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து எந்த அளவுக்கு டிஃபை பண்ணணும், அதாவது அவங்க கேம் பிளே கேமுக்காக யாரை வேணா பார்த்தீங்கன்னா ஏறி மிதிப்பாங்க அப்படின்ற ஒரு கேம் தான் பார்த்தீங்கன்னா பார்வதியோட கேம்னு வச்சுக்கோங்களேன். அது அவங்க கேரக்டர்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் அது ஒரு மாதிரி மட்டமானதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சு தானே கமருதீன் இவ்வளோ நாள் கூட இருந்தேன், இதெல்லாம் இதெல்லாம் ஓகே இப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு தானே கூட இருந்தேன், இருந்துட்டு இப்போ மட்டும் ஏன் இந்த மாதிரி வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் மோஸ்ட்லி சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. பட் பிஆர் டீம் வந்து நிறைய பேர் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு உள்ள வந்து கமருதீனுக்கும் பார்வதி சண்டை, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பிஆருக்கும் கமருதீன் பிஆருக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கா. இன்னொன்று இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான டாஸ்க் தான்.
கண்டிப்பாக நிறைய சண்டை வரக்கூடிய டாஸ்க் தான். ஏன்னா அந்த பாலை மட்டும் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பஸர் நின்னதுக்கப்புறம் போய் அ- அடிச்சு புடுங்கணும் அப்படின்றது ஒரு டஃப்பான டாஸ்க் தான். எனக்கு தெரிஞ்ச அந்த கோல்டன் பால் இருக்குல்ல, அந்த பால் இருக்கவங்க தான் வின்னு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கோல்டன் பாலை எடுத்தவங்க யாரா இருக்கும்னா சேச்சி, அதாவது சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. சாண்ட்ரா தான் இந்த டாஸ்கோட வின்னர் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது அப்போ சாண்ட்ரா கிட்ட அந்த கோல்டன் பால் சிக்கிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாண்ட்ரா அடிச்சு புடுங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோலி எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி ஜெயிச்சிருப்பாங்க? மேபி அந்த கோல்டன் பால் சிக்கிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு வின்னு. நெக்ஸ்ட் இன்னொரு டாஸ்க் ஒன்று நடக்குது. அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வின்னு. அது அடுத்த ப்ரோமோ வரும்போது சொல்கிறேன். ஸோ அப்டேட் வந்துருச்சு. ஆனால் எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியராக தோணுதுங்க. டாஸ்க் வந்து நேற்று வச்ச டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான டாஸ்க், ரொம்ப ரொம்ப டஃப்பான டாஸ்க். ஏன்னா ரொம்ப நேரம் நிற்கணும் அந்த டாஸ்க்கில். சுபிக்ஷா உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ நேரம் நின்று சுபிக்ஷாவும் சரி அரோராவும் சரி கடைசியில் அவ்வளோ நேரம் கொண்டு போனதெல்லாம் ரொம்ப ரொம்ப டஃப்பு. திருப்பி காலையில் எந்திரிச்சோன்னே இப்படி ஒரு டாஸ்க்கு கொடுத்து, அதாவது தூக்கமே இல்லாமல் இந்த வாரத்தை ஃபுல்லாக கொண்டு போக போகிறாங்க. இவ்வளோ நாள் நல்லா தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடுத்தீங்களே, இப்போ சாவுங்கடா அப்படின்ற மாதிரி தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். இதை விட நல்ல அடிதடியான டாஸ்க் வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னொன்று யோசிச்சு பாருங்களேன், மோஸ்ட்லி எல்லாம் இண்டிவிஜுவலாக ஆடுற மாதிரி தான் ஒரு கேம் இருக்குது. அதாவது எல்லாமே இண்டிவிஜுவலாக ஆடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டீம் அப் பண்ணுவாங்க. இப்போ இவனை சேர்ந்து இவனை அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். மேபி அது கொஞ்சம் குறையுதோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அப்படி தெரியல. மேபி நம்ம லைவை பார்க்கும்போது தெரியும். ஸோ அப்படி டீம் அப் பண்ணி யாரை முதல்ல இவங்களை தாக்கலாம் இவங்களை தாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராட்டஜி போட்டு யார் பிளான் பண்ணுறாங்க, யார் பிளான் பண்ண போறாங்கன்னு தெரியல. இன்கேஸ் அப்படி பிளான் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று அவங்களுக்கு அது பாசிட்டிவாக முடியும், இல்லை பேக் ஃபயர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓவராலாக இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தோணுதா, இல்லை இது என்ன இன்ட்ரெஸ்டிங் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்லை அப்படின்ற மாதிரி தோணுதா? எனக்கு பொறுத்த வரைக்கும் இதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக கலவரங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த டாஸ்க்கை கண்டிப்பாக ஃபிசிக்கலாக இன்னொருத்தவங்க ஹர்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பாலை பிடுங்கும் போது இன்னொருத்தவங்களை அடிச்சு தான் ஆகணும். இப்போ பார்வதி கடைசியாக ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்களே, அதாவது ஒரு மாதிரி கொடூரமாக அப்படியே என்னடா பண்ணுறது இவனை அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்களே, அதெல்லாம் அவ்வளோ வெறி. ஸோ இந்த வெறியில என்ன ஆகும்னா இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் சண்டையாக மாறும். டிக்கெட் டு ஃபினாலே வீக் அப்படின்னாலே கண்டிப்பாக நிறைய கலவரங்கள் வரும். போன சீசன் முந்தின சீசன் எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம். ஏன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். மென்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் எல்லாருக்குமே. அதாவது ரொம்ப ஓகே பாடியும் வீக்காக இருக்கும், ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரி எவனா ஒருத்தனை கடிச்சு வைப்போமே அப்படின்ற மாதிரி மொத்த பேர் கடிச்சு வைப்பானுங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே எல்லாம் அரை பைத்தியம். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாம் இந்த டாஸ்க் வந்ததுக்கப்புறம் முழு பைத்தியங்களா மாறி என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.